எனக்கு ஒரு பையன் மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தின வாழ்த்துக்கள் அனுப்புனான். எவ்வளவு வரும் நமக்கு வாழ்த்துக்கள்? நம்ம ஒரு பொது வெளியில இருக்கிறோம், 80-90 பேர் மகளிர் தின வாழ்த்துக்கள் அனுப்புவாங்க. ஆனா போன வருஷம் ஒரு பையன் அனுப்புன வாழ்த்து என்னால வாழ்க்கை முழுக்க மறக்க முடியாது. அவன் ஒரு புகைப்படம் அனுப்பியிருந்தான். அது ரொம்ப நேரம் ஸ்க்ரோல் ஆயிட்டே இருந்தது. டவுன்லோட் ஆகி வந்த உடனே பாக்குறேன், இந்த ஜெகன் மோகினின்னு ஒரு படம் வந்தது ஞாபகம் இருக்கா? நம்ம காலத்துல இந்த 70s 80s 90s கிட்ஸுக்கெல்லாம் ஓரளவு தெரியும். ஜெகன் மோகினின்னு ஒரு படத்துல அந்த பேய் இருக்குல்ல, அது ஃபுல் லெகின்ஸ் போட்டிருக்கும், ஒயிட் லெகின்ஸ் போட்டிருக்கும், தலையை விரிச்சு போட்டு இருக்கும். அந்த பேய் அடுப்புக்குள்ள காலை விட்டு சோறு பொங்கிக்கிட்டு இருக்கு. இந்த படத்தை அவன் எனக்கு அனுப்பியிருக்கான். இது எதுக்குடா அவன் எனக்கு அனுப்பியிருக்கான்னு பார்த்தா கீழே எழுதியிருக்கிறான், பெண் பேயாகவே ஆனாலும் சோறு தான் பொங்க வேண்டும். நான் இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல சிந்திச்சதே இல்லை. நீ தான் பேயா போயிட்ட இல்ல, அப்ப நீ பறக்கலாம், சுத்தலாம், என்ன வேணா செய்யலாம்ல. பேயா போனதுக்கு அப்புறம் அதை அடுப்ப காலை வச்சு எரிச்சு சோறு பொங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப ஒரு பெண்ணுக்கு கூட இன்னும் பேயான பின்னாலும் அடிமைத்தனம் போகவில்லை அப்படின்னு அவன் சொல்ற மாதிரி எனக்கு என்ன சொல்றான் தெரியுமா? நீ அமெரிக்கால போய் பேசு, ஆப்பிரிக்கால பேசு, பிரான்ஸ்ல பேசு, நீ எங்க சுத்தினாலும் உன் வீட்டுல வந்து சோறு தான் பொங்கணும். நீ எவ்வளவு மேடையில பேசினாலும் கரண்டி தான் கையில பிடிக்கணும். எப்படி ஒரு தத்துவார்த்த சிந்தனை பாருங்க. இப்ப இப்படிப்பட்ட இளைய தலைமுறைகளிடம் தான் நாங்கள் இன்றைக்கு சிறுகதைகளையும் புது கவிதைகளையும் கொண்டு போய் சேர்க்க போகிறோம். எங்களுக்கு இன்னும் அடுத்த தலைமுறை மீது நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் இந்த மண்ணை சேர்ந்த பாரதி தான் சொன்னான், அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கொரு காட்டினில் வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்றும் உண்டோ என்று பாடினான். இன்றைக்கு உள்ள நுழையும் போதே இந்த மஞ்சள் சட்டை அணிந்த என்னுடைய அன்பு தம்பிகள் ஓடி வந்து அந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து எல்லாரையும் அருமையா உட்கார வச்சாங்க. இந்த விழாவை தொகுத்து வழங்கினது எல்லாருமே நர்சிங் கல்லூரியில படிக்கிற மாணவிகள். எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது, இவர்கள் 10 பேர் இருந்தால் போதும், 10 நூறாக மாறும், 100 ஆயிரமாக மாறும், 1000 லட்சமாக மாறும். இந்த கரிசல் மண் முழுக்க தழல் குஞ்சுகளின் அனல் சிந்தனைகள் நிச்சயமாக தெரிக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கிறது. இந்த தலைப்பை கொடுத்தவர் வேற யாரும் கிடையாது, எங்கள் அன்பிற்கினிய தோழர் நாறும்பூநாதன் அவர்கள் தான். மத்த எல்லாருக்கும் அவங்கவுங்க இஷ்டப்படி தலைப்பை கொடுத்துட்டு எங்களை வச்சு செஞ்சுட்டார். இந்த தலைப்பு இது வரைக்கும் எங்கேயும் யாரும் தைரியமா பேசல, நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி இந்த தலைப்பை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். முடிந்த அளவு இந்த தலைப்புக்கு நாங்கள் நியாயம் செய்வோம் என்று உங்களுக்கு பணிவோடு சொல்லிக் கொள்கிறோம். இந்த வாழ்க்கை ரொம்ப சின்னஞ்சிறிய வாழ்க்கை இல்லையா? இந்த சின்னஞ்சிறிய வாழ்க்கையை நாம் அர்த்தப்படுத்துவதற்கான ஒரு அழகான வாய்ப்பு தான் புத்தகங்கள், இலக்கியங்கள், படைப்புகள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஏன்னா நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. இந்த சின்னஞ்சிறிய வாழ்க்கையில் ஒரு 100 பேருடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து பார்க்க வேண்டும் என்றால், 100 பேருடைய வாழ்க்கையை உணர்ந்து பார்க்க வேண்டும் என்றால், நம்ம கையில கிடைச்சிருக்கிற ஒரே கருவி இந்த புத்தகம் என்கின்ற கருவிதான். இந்த புத்தகம் எப்படி இருக்கும்? சதுரமா இருக்கும், இல்லைன்னா செவ்வகமா இருக்கும். இப்ப நம்ம வீட்டுல இருக்கிற ஜன்னல் எப்படி இருக்கும்?
சதுரமா இருக்கும், இல்லைன்னா செவ்வகமா இருக்கும். எப்படி ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற ஜன்னல் வெளி உலகத்தை நம் வீட்டுக்குள் கொண்டு வருகிறதோ அது போல சதுரமாகவும் செவ்வகமாகவும் இருக்கிற இந்த புத்தகங்கள் குறுகி இருக்கிற நம் இதயத்தை விசாலமாக்கி இந்த உலகத்தை உள்ளே கொண்டு வந்து சேர்க்கும் என்பதற்கு தானோ என்னவோ புத்தகத்தை அந்த வடிவில் அச்சடித்தார்கள். ஜெயகாந்தன் தான் ரொம்ப அழகா சொல்வார், இதயமே இல்லாத சமூகத்தின் இதயம்தான் இலக்கியம் என்று சொல்வார். நான் உண்டு, என் வீடு உண்டு, என் மனைவி, என் பிள்ளை, என்னுடைய தெரு என்று குறுகிய மனதோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுடைய மனசை விசாலமாக்கி இதயம்னு ஒன்று உன்ட்ட இருக்குது, அதுல மனிதாபிமானம்னு ஒன்று இருக்க வேண்டும் என்று உணர்த்துகிற ஒற்றை விஷயம்தான் இலக்கியம் என்று அவர் ரொம்ப அழகா சொன்னார். சமீபத்துல கவிக்கோ ஐயாவுடைய ஒரு புத்தகம் ஒண்ணு நான் படிச்சேன். அதுல ஒரு சின்ன கதை அவர் எழுதியிருந்தார். ஒரு மத குரு ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கிறார். தூங்கும் போது அவருக்கு ஒரு கனவு வருகிறது. அவர் ஒரு மிகப்பெரிய மத குரு. அவர் அப்படி வந்தார்னா ஒரு பெருங்கொண்ட கூட்டம் அவருக்காக திரளும். அவர் என்ன சொன்னாலும் கேட்க தயாராக இருக்கிற ஒரு பெரிய கூட்டம் அவரிடம் இருக்கிறது. அவங்களை எல்லாம் அவர் தான் சொர்க்கத்துக்கு கூட்டு போவார். அப்படி ஒரு அறிவுரைகள் எல்லாம் சொல்லக்கூடியவர். அவரு கனவுல அவர் சொர்க்கத்துக்கு போறார். ஒரு பெரிய வாசலுக்கு முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. இதுதான் சொர்க்கத்தின் வாசல் அப்படின்னு நிமிர்ந்து பாக்குறாரு. பெரிய வாசலா இருக்குது. இவரு அந்த கதவுக்கு கீழே ஒரு ஹோல் இருக்கும் பாத்தீங்களா, அந்த அளவுதான் இருக்கிறாரு. அவ்வளவு பெரிய கதவு. இவர் கத்தி கத்தி பாக்குறாரு, கதவை திறங்க, யாராச்சும் இருக்கீங்களா, யாராச்சும் இருக்கீங்களா? அந்த புதுப்பேட்டை படத்துல தனுஷ் கத்துவா இருப்பாருங்க, யாராச்சும் இருக்கீங்களான்னு அந்த பெரியவர் கத்தி கத்தி பாக்குறாரு. எங்கேயுமே சத்தம் கேட்கல. ஜன்னல் பார்த்தா ரொம்ப உயரத்துல இருக்குது. அந்த ஜன்னலுக்கு எப்படியாவது தன் குரல் எட்டி விடாதான்னு உரக்க உரக்க தொண்டை வலிக்க அந்த மனிதர் கத்துகிறார். படக்குன்னு அந்த ஜன்னல் திறக்குது. பெரிய ஜன்னல் திறந்தா அதுக்குள்ள ஒரு பெரிய கண்ணு மட்டும் தெரியுது. பார்த்தா உள்ள இருக்கிற காவலாளி எட்டி பாக்குறாரு. அவரும் ரொம்ப பெரிய உருவம். அவர் கண்ணு மட்டும்தான் அவ்வளவு பெரிய ஜன்னல் வழியா இருக்குது. எட்டி பார்த்து குரல் வருது, யாராவது கூப்பிட்டீங்களா, யாராவது இருக்கீங்களா அப்படின்னு அங்க இருந்து கேக்குது. இவர் கீழ இருந்து கத்துறார், ஐயா நான் இங்க ஒரு மத குரு வந்திருக்கிறேன், கதவை திறங்க, சொர்க்கம் தானே இது அப்படிங்கிறார். எப்பா உன் சத்தம் மட்டும்தான் மெதுவா கேக்குது, நீ யாருன்னே எனக்கு தெரியலையே அப்படிங்கிறார். இல்லங்க நான் தான் மத குரு, நான் சொர்க்கத்துக்கு வந்திருக்கிறேன், கதவை தயவு செஞ்சு திறங்க. இந்த பாருங்க சொர்க்கம் எங்கேயோ தூரத்துல இருக்கு, இது கதவு தான், நானே அங்க போனதில்ல, அதுக்குள்ளதான் கடவுள்லாம் இருக்கிறாரு, நான் காவலாளி மட்டும்தான், உன்னுடைய நம்பர் சொல்லு அப்படிங்கிறார். என்னுடைய நம்பரா? எனக்கு நம்பர்லாம் கிடையாது, பேரு தான். பேரெல்லாம் இங்க ஏத்துக்கொள்ளப்பட மாட்டாது. சரி நீங்க வாழுகிற பூமியுடைய நம்பரை சொல்லுங்க அப்படிங்கிறார். ஏன் பூமிக்கு நம்பர் இருக்கா? ஒரே ஒரு பூமி தானங்கிறாரு. ஐயோ ஆயிரக்கணக்கான பூமி இருக்குதுயா, நீ எந்த பூமியில இருந்து வர்ற, அதோடைய நம்பர் சொல்லுங்கிறார். இவர் அப்படியே பதட்டம் ஆகுறாரு, எனக்கு தெரியாதே. சரி எந்த கிரகத்தை சேர்ந்தவன் அதையாவது சொல்லுங்கிறார். எந்த கிரகமா? பூமி கிரகம் தானா, உலகம் தானா? இல்ல இல்ல, இங்க ஆயிரக்கணக்கான கிரகம் இருக்கு. உன் பால் வீதியுடைய நம்பர் சொல்லு, கேலக்சி.
உடனே அவர் சொல்றாரு, நாங்க ஒரே ஒரு கேலக்சில தானே இருக்கோம். அதெல்லாம் இல்ல, இங்க கோடிக்கணக்கான கேலக்சி இருக்கு. இவர் சொல்றாரு, இந்த நிலா இருக்கும்ல, அதுக்கு பக்கத்துலதான் எங்க பூமி இருக்கு. நிலாவா? இங்க பல கோடி நிலாக்கள் இருக்குதே, நீ எந்த ஏரியால இருந்து வர்றன்னு இவர் அப்படியே கண்ணெல்லாம் சுத்துது. சரி இரு, எதுக்கும் நான் லைப்ரரியில கேக்குறேன்ட்டு இங்க இருந்தே லைப்ரரியனை கூப்பிடுறாரு. சார், இங்க ஒருத்தர் வந்து நிக்கிறாரு, இவர் எப்படியாவது உள்ள விடணும், என்ன பண்றது? அவருடைய கிரகத்தோடைய நம்பரு இல்ல பூமியோட நம்பரு இல்லைன்னா அவர் இருக்கிற அந்த பால் வீதியோடைய நம்பர் தெரியாம நம்ம அவர் அனுமதிக்கவே முடியாதுப்பா. எவ்வளவு இருக்கு, இவ்வளவு பெரிய லைப்ரரியில எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னோடனே, இப்ப நான் என்னதான் பண்றது அப்படிங்க. விடு விடு, அது ஒரு பெருசு சின்ன பூச்சி தானே, அதெல்லாம் நீ கண்டுக்கிடாது அப்படின்னோடனே இவர் அப்படியே கிருகிருன்னு வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. முழிச்சு பாக்குறாரு, நம்ம இருக்கிற பூமிக்கு இருக்கிறார். அப்புறம் தான் அவர் பதட்டமாகி யோசித்து பார்க்கிறார், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் நாம் சொர்க்கத்துக்கு அழைத்து போகிறோம் என்று நாம வெளியில சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் அவ்வளவு பெரிய சொர்க்கத்தின் வாசலுக்கு முன்னால் நாம் ஒரு சிறிய பூச்சி போல நின்றோம். இந்த கிரகத்துக்கு முன்னால், இந்த பிரபஞ்சத்துக்கு முன்னால், இந்த பூமிக்கு முன்னால், இந்த உலகத்துக்கு முன்னால் நம்ம நாடு ரொம்ப சின்னது, நம்ம தமிழ்நாடு இன்னும் சின்னது, நம்ம ஊரு இன்னும் சின்னது, நாம வெறும் புள்ளி அளவு கூட இல்லை. ஆனால் நமக்கு ஏன் இவ்வளவு பெரிய ஆணவம் வந்தது என்று அவர் அப்படியே அதிர்ச்சியோடு இப்படி நிலை குத்தி பார்த்தார் அப்படின்னு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் பதிவு செய்து, இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. இந்த சின்னஞ்சிறிய உலகத்தில் நாம தான் ஏதோ பெரிய ஆளு, நாம படிச்ச படிப்பு தான் ரொம்ப பெருசு, நம்ம பதவி தான் பெருசுன்னு நாம ஒரு ஆணவத்தோடு அலைகிறோமே ஒழிய அங்க போய் பார்த்தா நமக்கான இடமே இல்லை. இப்படி ஒரு ஜீவராசிக்கு அங்க கணக்கே இல்லை என்று அவர் சொல்லும் போது இவ்வளவு சின்ன வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம உணர்த்துவதற்கு இந்த புத்தகம் ஒரு அடிகோலாக இருக்கிறது. ஏன்னா அந்த புத்தகம் படிக்க படிக்க அறிவு வரும்னு பெரியவங்க சொன்னாங்க. உண்மையிலேயே புத்தகம் படிக்க படிக்க என்ன வரும் தெரியுமா? நமக்கு எவ்வளவு அறியாமை இருக்கிறது என்பது தெரிய வரும்.